குள்ள மனிதர்கள் இன்னமும் இருக்காங்களா? அப்ப இதுதான் அவங்க வாழ்ந்த வீடு என இன்னமும் மக்களால் நம்பப்படும் இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்க மர்மங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நீங்க இந்த மலைக்கு மேல பாக்குற நூற்றுக்கணக்கான குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க மல்லச்சத்திரம் என்ற ஒரு பகுதியில தாங்க அமைஞ்சிருக்கு. முதல்ல இது குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடே கிடையாது. வரலாற்று காலத்துக்கும் முந்தைய எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கற்கால மனிதர்களின் இடுகாடுன்னு சொல்லலாம். இன்னும் தெளிவா சொன்னா இது டாலமென்ஸ், தமிழ்ல கல்திட்டை. மனிதன் முதன் முதலில் கற்களை பயன்படுத்தி நாகரிகத்தின் தொடக்கம் தான் இது. சரி, இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு என நம்பப்படும் இந்த கல்திட்டைனா என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வாழ்ந்த இனக்குழு தலைவர்கள் யாருன்னா முக்கியஸ்தர்கள் இருந்து விட்டாங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய பாறைகளை வீடு போல கட்டி கிழக்கு திசையை நோக்கி ஒரு சின்ன தொலை போட்டுருவாங்க. இதுல அவங்கள அடக்கம் பண்ணிடுவாங்க. ஏன்னா இன்னமும் அந்த முக்கியஸ்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அவங்களால நம்பப்படுமா? இந்த கல்திட்டையோட உள்ளமைப்பு கிட்டத்தட்ட குறுகலாக அஞ்சு அடியில தாங்க அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி இந்த மலைக்கு மேல நூத்தி எண்பத்தி ஒன்பது எண்ணிக்கையில இந்த கல்திட்டை அமைஞ்சிருக்கு. இங்க இப்ப இருக்க மக்களால் குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு என நம்பப்படும் இந்த கல்திட்டையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல போட்டு போ.